ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? வாங்க, நம்மளுக்கு தெப்பக்குளம், மதுரை தெப்பக்குளத்தில் எக்ஸிபிஷன் மாதிரி எப்பயுமே போட்டிருப்பாங்கங்க. சப்போஸ் நீங்கள் யாரும் மதுரைக்கு வந்திருந்தீங்கன்னா, தெப்பக்குளத்துக்கு வந்தீங்கன்னா ஒரே திருவிழா கூட்டம்தாங்க. நம்ம இப்போ லீவ் விட்டதுனால பசங்கள்லாம் கூட்டிகிட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணுறதுக்காண்டி அவங்களுக்கு இந்த மாதிரி கேம்ஸ்லாம் இருக்கும். பாருங்கள் எப்படி கலர் கலராக இருக்குதுன்னு சொல்லிட்டு. சின்ன பிள்ளைங்கனாலே ஒரே எக்ஸைட்மெண்ட் தான். அவ்வளோ ஒரு கூட்டங்க. நிஜமாகவே சொல்கிறேன், ரொம்ப கூட்டமாக இருந்துச்சு. சின்ன பிள்ளைங்களாம் அழகாக விளாண்டுட்டே இருந்தாங்க இந்த குச்சி குச்சி விளாட்றதுல. பாருங்களேன், பெரிய பசங்கள்லேருந்து குட்டி குட்டி பசங்கள்லேருந்து சந்தோஷமாக அவங்கள அவங்க இந்த வாழ்க்கையில் வந்து அவ்வளோ எந்த வித கவலையுமே இல்லாமல் அவ்வளோ சந்தோஷமாக அவ்வளோ ஒரு ஜாலியாக விளாண்டுட்டு இருந்தாங்க. இங்கே பாருங்களேன், இந்த சைடில் வந்து ராட்டினம்லாம் இருந்துச்சு. யாராவது மதுரைக்கு வந்தீங்கன்னா கட்டாயம் இந்த தெப்பக்குளத்தில் வந்து பாருங்கள். நல்லா ஒரு ரிலாக்ஸாக இருக்கும். அவ்வளோ ஒரு கவலையவே மறந்தாப்புல அவ்வளோ ஒரு ஜாலியாக இருக்கும். அப்படியே இந்த பக்கம் சைடில் பார்த்தா இந்த மாதிரி குட்டி குட்டி ரொம்ப சின்ன குழந்தைங்கள்லாம் விளாட்றாப்புல பால்லாம் இருந்துச்சு. அப்புறம் இந்த பக்கம் அதே குட்டி ஸ்டேஜ்லேயே பெரியவங்களுக்கும் இருக்குது. அங்கே மதுரைக்குன்னு போயிட்டாலே போதுங்க, நீங்கள் அந்த பக்கம் விளாண்டு முடிக்க இந்த பக்கம் நல்லா சாப்பிட ஒரே ஜாலி தான் போங்க. இங்கிட்டு பாருங்களேன், ராட்டினம்லாம் நல்லா சுற்றிட்டு இருக்காங்க. சரின்னு சொல்லிட்டு நாங்கள் கொஞ்சம் நேரம் அங்கேயே டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம நடந்து போகலான்னு சொல்லிட்டு பார்த்தா இங்கே பாருங்களேன் எவ்வளோ அழகாக இருக்குதுன்ட்டு. அப்படி தண்ணிலாம் பார்க்கவே அவ்வளோ ஒரு இந்த தெப்ப குளத்தில் அவ்வளோ ஒரு நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. நீங்கள் மதுரை பார்க்காதவங்க இந்த வீடியோ மூலமாக பாருங்கள், ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கு. கட்டாயம் மதுரை ஒன் டைம் வந்தீங்கன்னா இங்கே வந்து நீங்கள் கட்டாயம் பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். சரின்னு சொல்லிட்டு நாங்கள் அப்படியே நடந்து போய்கிட்டே இருந்தோம். ஃபுல்லாமே ஸ்ட்ரீட் ஃபுட் தாங்க. இந்த அக்காட்ட போனீங்கன்னா கண்டிப்பாக போங்கங்க. குட்டி குட்டி வடைங்க இந்த காலத்தில் யாருக்கு தருவா? 20 ருபீஸ்க்கு ஒரு 6 அப்படி இல்லாட்டி 7 வடை இந்த குட்டி குட்டி போண்டால் நிறைய வச்சு கொடுத்துருந்தாங்கங்க. டேஸ்ட்டு அல்டிமேட் தாங்க. சரின்னு சொல்லிட்டு நாங்கள் அப்படியே மதுரை கோனார் கடைக்கு போனோங்க. இது வந்து சிம்மக்கல்ல இருக்குது. அப்பா வெயிட்டிங்னாலும் வெயிட்டிங், அவ்வளோ ஒரு வெயிட்டிங்க. நாங்கள் போனது என்னமோ 8 o'clock தாங்க. அப்போவே ரொம்ப கூட்டம் ரொம்ப இருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு நாங்கள் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணியிருந்தோம். வெயிட் பண்ணிவிட்டு நாங்கள் உள்ளே போனோங்க. இதுதாங்க ஹோட்டலுக்குள்ளே பாருங்களேன், சூப்பராக இருந்துச்சுங்க. முன்னாடிலாம் அவ்வளோ அழகாக இருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு நாங்கள் வெயிட் பண்ணிவிட்டு உட்காந்துட்டு இருந்தோம்.
சரி, இப்போ நம்ம வாங்க சாப்பிட போகலாம். நம்மளோட அலோகேட் பண்ண பேர் வந்து அவங்க சொன்னோன்னே நாங்கள் உள்ளே போயிட்டோங்க. இப்படி தாங்க இருந்துச்சு உள்ளே. நாங்கள் வந்து என்ன ஆர்டர் பண்ணியிருந்தோம்னா, ஃபஸ்ட்டு வந்து சிக்கன் பிரியாணி ஆர்டர் பண்ணியிருந்தோம். சிக்கன் பிரியாணி சொல்லவே வேணாம், அவ்வளோ நல்லா இருந்துச்சு. சிக்கன் பிரியாணி கூட நாங்கள் என்ன ஆர்டர் பண்ணியிருந்தோம்னா, மட்டன் சுக்கா சூப்பராக இருந்துச்சு. அதோட 65 ஆர்டர் பண்ணியிருந்தோம். கொத்து பரோட்டா. நாங்கள் வந்து கொஞ்சம் எல்லார் பேருமே சேர்ந்து போகிறதுனால அப்படியே ஷேர் பண்ணிட்டோங்க. இங்கே பாருங்களேன், கொத்து பரோட்டா. ஃபேமிலியாக இந்த மாதிரி போனால் ஒரே ஜாலி தான் போங்க. சூப்பராக இருந்துச்சு கொத்து பரோட்டா, அருமை. மதுரைக்கு போயிட்டு அது கோனார் கடைக்கு போயிட்டு நம்ம வந்து கறி தோசை சாப்பிட்லாட்டி எப்படி? கறி தோசை அப்புறம் கோச்சுக்கிறோம்ல. சூப்பராக இருந்துச்சுங்க. நிஜமாவே அவ்வளோ நல்லா இருந்துச்சு. திருப்தியாக சாப்பிட்டாச்சு. கறி தோசை சூப்பராக இருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு நம்மளோட பில்லையும் நம்ம வாங்கிட்டு டாட்டா பை பை சொல்லலாம்னு சொல்லிட்டு அப்படியே கீழே வந்தாச்சுங்க. இதாங்க நம்ம பில் அமௌண்ட்டு. சரின்னு சொல்லிட்டு கீழே வந்தால் கீழே நம்மளுக்கு பீடாவும் இருக்குதுங்க. நீங்கள் சப்போஸ் யாராவது கோனார் கறி கடைக்கு வந்தீங்கன்னா, இது ப்ரமோஷன் இல்லை, கட்டாயம் போய் சாப்பிட்டு பாருங்கள். சூப்பர் அண்ட் எம்மியாக இருக்குது. இது மட்டும் இல்லை, நிறைய இருக்கும் மதுரைக்கு. மதுரைக்கு ஒன்ஸ் வந்தீங்கன்னா ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்க. சரின்னு சொல்லிட்டு நாங்கள் பீடாவும் வாங்கி சாப்பிட்டுட்டு அப்படியே நாங்கள் வீட்டுக்கு நாங்கள் கிளம்பியாச்சுங்க. சூப்பராக இருந்துச்சு. இந்த பீடா வந்து 25 ருபீஸ் தான். அவ்வளோதாங்க. Tata, bye bye.